அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு நம்மளுடைய ஆலயத்தில், அதாவது சிவருத்ர மகா காளியம்மனுடைய ஆலயத்தில் காளி தீட்சை வந்து கொடுக்க போகிறாங்க. காளி தீட்சை வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கிட்டு காளி தீட்சை வந்து வாங்கிக்கிறலாம். இந்த காளி தீட்சை யாரெல்லாம் வாங்கலாம்ங்கிறது சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. மாந்திரிக விஷயங்களை கற்றுக்கிறணும்னு ஆர்வம் உள்ளவங்க காளி தீட்சையை வந்து வாங்கலாம். குரு மூலியமாக தீட்சைகளை வந்து வாங்கலாம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, காளியை வணங்கக்கூடிய பக்தர்கள், காளியை அனுக்கிரகத்தை பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த காளி தீட்சையை வந்து வாங்கலாம். சரிங்களா? இந்த காளி தீட்சை வாங்குறவங்களுக்கு உடற்கட்டு மாலையும் குரு ரட்சையும் குருவுடைய பாத கனியும் இலவசமாகவே வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? காளி தீட்சை வந்து சும்மா ஏனோதானோன்னு எல்லாருமே எடுக்கலாமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு குரு மூலியமாக ஒரு தீட்சை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த குருவிட்ட உள்ள சக்திகள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வரும். அதுதான் குரு தீட்சை அப்படிங்கிறது சொல்கிறது. சும்மா வந்து ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்காமல் எல்லா தெய்வத்துக்கும் தீட்சை கொடுக்க முடியாது. அவங்க என்ன தெய்வத்தை வணங்குறாங்களோ அதுக்கு மட்டும்தான் அவங்க என்ன செய்ய முடியும்னா தீட்சை கொடுக்க முடியும். இதை எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. அதனால் காளி தீட்சை வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்குங்க. அதாவது காளி தீட்சை வந்து நம்மளுடைய ஆலயத்தில் தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 to 12 மணிக்குள்ளாகவே காளி தீட்சை வந்து கொடுக்குறோம். சரிங்களா? காளி தீட்சை கொடுத்த பிறகு காளியோடைய வசிய மந்திரம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த காளியை எப்படி வந்து வசியம் பண்ணலாம் அப்படிங்கிற சூட்சம ரகசியங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தில் கலந்துக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்குங்க. சரிங்களா?